Subscribe to my channel.
நெல்லை மாவட்டம் வழக்கறிஞர் சரவணராஜ் கூலிப்படையினரால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நெல்லை மாவட்டத்தில் பெரும் பரபரப்பையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் வழக்கறிஞர் சரவணராஜ் படுகொலைக்கு காரணமானவர்களை உடனடியாக கைது செய்திட வேண்டும், வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்திட வேண்டும், படுகொலை செய்யப்பட்ட சரவணராஜின் குடும்பத்திற்கு உரிய நீதியும் நிவாரணமும் வழங்க கோரி நெல்லை மாவட்டம் வழக்கறிஞர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோம். வழக்கறிஞரின் போராட்டம் நியாயமானதா என்பது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க.
வக்கீல் குடும்பத்துக்கு ஒரு கோடி இழப்பீடு வழங்கிடு, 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 வழங்கிடு. வக்கீல் குடும்பத்துக்கு ஒரு கோடி இழப்பீடு, ஒரு கோடி இழப்பீடு, ஒரு கோடி இழப்பீடு வழங்கிடு, வழங்கிடு. கேட்கலையோ, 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 வழக்கறிஞருக்கு எங்கள் குரல் கேட்கலையோ, கேட்கலையோ, தெரியலையோ, தெரியலையோ, வழக்கறிஞருக்கு எங்கள் போராட்டம் தெரியலையோ, தெரியலையோ, வழங்கிடு, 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 வழங்கிடு. வக்கீல் குடும்பத்துக்கு ஒரு கோடி இழப்பீடு, ஒரு கோடி இழப்பீடு. இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. கொலை செய்யப்பட்ட வழக்கறிஞருக்கு இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. விடமாட்டோம், விடமாட்டோம், தமிழக அரசை விடமாட்டோம். இழப்பீடு வழங்கும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம். போராடுவோம், போராடுவோம்,
வராடா போதுமே. ஆமா, கலெக்டர் வராரா வரையா? எங்களுக்கு வர சொல்லுங்க அவரை. என்கவுண்டர் போட மாட்டேங்க, பத்து பேரும் கையை உடைக்க மாட்டேங்க. இங்க வரட்டும் அவரு, இங்க வரட்டும், இங்க வரட்டும்.
மாட்டோம், போக மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஆட்சியார் வரும் வரை போக மாட்டோம், ஓய மாட்டோம்.
இது வந்து எங்களுக்கு அட்வொகேட் பாதிக்கப்பட்டதுக்கு, அட்வொகேட் மர்டர் ஆனதுக்கு அட்வொகேட்டுக்கு நிவாரண நிதி எங்களுக்கு அது வேணும். அதுதான் அதை அதை மென்ஷன் பண்ணி தான் கொடுப்போம்.
நீங்க சொல்றதை நாங்க கேட்க, நாங்க சொல்றதை நீங்க கேளுங்க.
சரி.